நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவலோடு இன்றைய தினம் உங்களை காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. குறிப்பாக இந்த இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களுக்கான மீளாய்வு தொடர்பான ஒரு முக்கியமான அறிவித்தல் வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாது முதலாம் கட்டத்தில் காசு எடுத்து கொண்டிருக்கின்றவர்கள் அவர்களுக்கான சில முக்கியமான தகவல்களும் இந்த காணொலியில் நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். எனவே இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நாங்கள் அஸ்வெசும தொடர்பிலான நிறைய தகவல்களை உங்களுக்காக வழங்கியிருக்கிறோம். அந்த தகவல் அனைத்தும் உறுதிப்படுத்தப்பட்ட உண்மையான தகவல்களாக தான் இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுத்து வாரீங்க. எனவே நீங்களும் அஸ்வெசும இந்த விண்ணப்பிச்சு பணத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதோடு இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். முதல்ல இந்த aswesuma october மாதத்துக்கான கொடுப்பனவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட வங்கிகளில் இந்த மாதம் நான்காம் தேதி வரவு வைக்கப்பட்டு இந்த வாரம் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வழமையாகவே ஒரு பதிமூன்றாம் தேதி அல்லது பதினான்காம் தேதி அல்லது பதினைந்தாம் தேதி கிடைக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு வந்து நேற்றைய நாளில் வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கு. நேற்று புதன்கிழமை இந்த காசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வரவு வைக்கப்பட்டிருக்கு. வரவு வைக்கப்பட்ட கொடுப்பனவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வங்கிகளுக்கு வந்துட்டு, வங்கிகளுக்கு வந்த கொடுப்பனவை சில வங்கிகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடனுக்குடன் எடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. சில பேர் வந்து அவங்களோட மொபைலில் நீங்கள் வந்து எஸ்எம்எஸ் அலர்ட்டை ஆக்டிவ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அந்த காசு வந்துட்டா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ உடனே போயிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், வங்கிகளில் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். ஏடிஎம் கார்டு இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க வங்கிகளில் இன்றைய தினம் போய் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் சில குறிப்பிட்ட வங்கிகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காசு இன்னும் வந்து சேரலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுக்கான செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைய தினம் உங்களோட வங்கிகளுக்கும் யாருக்கெல்லாம் நேற்றைய தினம் வங்கியில் காசு வரலையோ அவங்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வங்கிகளுக்கு காசு வந்துட்டு, ஒவ்வொரு வங்கிகளும் வந்து சில சமயங்களில் மாறி மாறி வரும். அதாவது அந்த காசு வார டைம் கொஞ்சம் வித்தியாசப்படும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சில வங்கி கணக்குகளில் காசு வரல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு மற்றவங்கள்ட்ட கேட்டுட்டு எனக்கு காசு வரல நிப்பாட்டிட்டாங்களோ தெரியான்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அப்படி கிடையாது. நீங்கள் ஏடிஎம் கார்டு இல்லை, எஸ்எம்எஸ் அலர்ட் ஆக்டிவ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் உங்களோட வங்கி புத்தகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வங்கிகளில் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகலருக்குமான கொடுப்பனவு இப்போது வைப்பிலிடப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான செய்தி, இந்த இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு அந்த விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டவர்களுக்கான மீளாய்வு செயற்பாடுகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடிதங்கள் மூலமாக அந்த மீளாய்வு நடவடிக்கைகள் வந்திருக்கும், அறிய கிடைத்திருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடிதங்கள்லாம் வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்றீங்க, எங்களை நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பிரதேச மட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்ட மட்டத்திலையும் ஒவ்வொரு மாகாண மட்டத்திலையும் இந்த மீளாய்வு தொடர்பான செயற்பாடுகள் நடைபெற்று வருது. நீங்கள் இந்த இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு நீங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட பிரதேச செயலகங்கள் இருக்கக்கூடிய அஸ்வெசும நலன்புரி அதிகாரிகளை சந்தித்து இந்த ரெண்டாம் கட்டத்துக்கு நான் விண்ணப்பிச்சிருந்தேன், என்னுடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு, நான் அஸ்வசுமப்படுறதுக்கு தகுதி உடைய ஆள் அப்படிங்கிறத நீங்கள் நிரூபிக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு மீளாய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு அவங்க அதிகாரிகள் தயாராக இருப்பாங்க. எனவே உங்களுக்கு யாருக்காவது இந்த இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு அது நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மீளாய்வு செய்து கொள்ளலாம். அதுக்கு வந்து உங்களோட பிரதேச செயலகங்கள் இருக்கக்கூடிய அஸ்வெசும அதிகாரிகளை போயிட்டு சந்திங்க. சந்தித்து மேலதிகமான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அத்தோடு இந்த அஸ்வெசும தொடர்பிலான ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. அதற்கான பதில்களையும் தேடி உங்களுக்கு நான் தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. உங்களுக்கான அனைத்து கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களையும் உடனுக்குடன் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த காணொலியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. வங்கிகளில் போயிட்டு அக்டோபர் மாதத்துக்கான கொடுப்பனவு எடுங்க. தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடுங்க.